ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். நமது சேனலில் தொடர்ச்சியாக நல்ல ஆதரவும் நல்ல கமாண்டும் வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம இப்போ குறிப்பிட்ட ஒரு சேனலுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த சேனல் யாருன்னு உங்களுக்கே தெரியும். அதை பற்றி டீட்டெயில்ஸ் தான் நான் பார்க்க போகிறோம். ரெண்டாவது சொல்லணும்னா, நம்ம சேனலில் ஏன் வியூஸ் கம்மியாக போகுது அப்படின்ற ரீசனையும், நீங்கள் வீடியோ போட்டாலும் உங்களுக்கும் வியூஸ் கம்மியாக போகுதா, அது என்ன காரணம் அப்படின்றது நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னா, நீங்கள் வீடியோ போடுறது தொடர்ச்சியாக நீங்கள் போட்டுக்கிட்டே இருந்தால் மட்டுமே வியூஸ் உங்களுக்கு போகும். குறிப்பாக சொல்லணும்னா ஒரு நாளைக்கு 2 வீடியோ 3 ஷார்ட்ஸ் இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கணும். எல்லாரும் பண்ணுற மிஸ்டேக்கை நீங்களும் பண்ணிடாதீங்க. எல்லாரும் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, யூடியூப் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. நீங்கள் யூடியூப் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. நமக்கு வந்து அதில் வருமானம் வரனால அதில் மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி வீடியோ போடுறோம். அந்த தப்பை நீங்களும் பண்ணாதீங்க. உங்களோட வீடியோவை வந்து உங்களோட இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், அது போக ஷேர்சாட், இந்த மாதிரி பல தளங்கள் இருக்குது. எக்ஸ் வலைத்தளம் இருக்குது, டெண்டர் ஆப் இருக்குது. இந்த மாதிரி நிறைய வலைத்தளங்களில் வந்து உங்கள் வீடியோவை போட்டு ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, நீங்கள் மக்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் பண்ண வரீங்களா, இல்லை மக்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்ல வரீங்களான்ற விஷயத்தையும் நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் வீடியோ பதிவு விட்டால் மட்டும்தான் உங்களோட சேனலை வந்து தேடி பார்ப்பாங்க. உங்களோட சேனலை பிராண்ட் ஆக்குறதும், உங்களோட சேனலை வந்து உங்கள் நேமை வந்து பிராண்ட் ஆக்குறதுக்கும், உங்கள் சேனலை பிராண்ட் ஆக்குறதுக்கும் நீங்கள் வந்து பல சோசியல் மீடியாவை நீங்கள் பயன்படுத்தி தான் ஆகணும். அப்போ ஒவ்வொரு யூடியூப் வீடியோவுக்கும் ஒவ்வொரு சைஸ் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் யூடியூப்பில் வீடியோ போடுறதா இருந்தால் 1080. அதே மாதிரி ஒவ்வொரு வலைத்தளத்துக்கும் ஒவ்வொரு சைஸ் இருக்குது. இப்போ ஃபேஸ்புக் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஃபேஸ்புக்கு வந்து ஒரு ஸ்கொயர் சைப்பில் ஒரு சைஸில் வீடியோ அப்லோட் பண்ணணும். இதே இது இன்ஸ்டாகிராம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு ஒரு சைஸ் இருக்குது. அது வந்து அப்படியே உல்ட்டா வரும். 1920 1080ன்ற சைஸில் வரும். இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சைஸில் நீங்கள் டிஃப்ரெண்ட்டில் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணால் மட்டும்தான் மக்கள் ஈஸியாக பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா எதுக்காக சொல்ல வரேன்னா, இப்போ வந்து மோஸ்ட்லி வந்து ஃபோன் இப்படி யூஸ் பண்ணுறாங்க, இப்படி தான் ஸ்வைப் பண்ணுவாங்க. திடீர்னு ஒரு வீடியோ இப்படி வந்துச்சுன்னா அப்படி பார்க்கறதுக்கு கூட அவங்களுக்கு வந்து ஒரு டைம் இருக்காது. ஏன்னா அந்தளவுக்கு பார்க்கவும் மாட்டாங்க, தள்ளிவிட்டு போயிடுவாங்க. அப்போ நீங்கள் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே இந்த மாதிரி போர்ட்ரேட்டில் எடுத்து நீங்கள் எடுத்து போஸ்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வியூஸ் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, யூடியூப்பில் எது சம்மந்தமாக வீடியோ போடுறீங்கன்ற விஷயத்தையும் நீங்கள் டீட்டெயிலாக வந்து எடுத்து அதை நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் போடலாம், டெண்டர் ஆப்பில் போடலாம், அப்போ இப்போ புதுசாக வந்திருக்க எக்ஸ் வலைத்தளத்துலையும் போடலாம். இந்த மாதிரி நீங்கள் பல வலைத்தளங்களை யூஸ் பண்ணி சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி அதுக்கப்புறம் நீங்கள் யூடியூப் பயன்படுத்துனீங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். இதிலிருந்து இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, kumaresan அபிஷியல் மீடியான்ற ஒரு ஃபேஸ்புக் வலைத்தளத்தை வந்து புதுசாக லாகின் பண்ண போய் புதுசாக பேஜ் கிரியேட் பண்ணி வீடியோ போட போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் ஃபேஸ்புக்கில் வந்து ஏர்னிங், அதாவது ஃபேஸ்புக்லேயும் சம்பாதிக்கலாம் அப்படின்ற விஷயத்தையும் நான் சொல்லித்தர போகிறேன் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும். இது வரைக்கும் அவன் ஃபேஸ்புக்கில் அக்கௌண்ட் கிடையாது, இப்போ தான் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ண போகிறோம். நீங்களும் ஃபேஸ்புக்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வீடியோ போட்டிங்கன்னா என் கூட சேர்ந்து நான் எப்படி என்னென்ன ஃபாலோ பண்ணுறேன், என்னென்ன ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணுறேன்ற விஷயத்தையும் நான் தொடர்ச்சியாக வீடியோ போடுறேன். நீங்களும் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் உங்களுக்கு இல்லை, நான் யூடியூப்பில் மட்டும் தான் வீடியோ போட்டுக்கிருக்கேன், எனக்கு யூடியூப்பில் அவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்குது, ஆனால் ஃபேஸ்புக்கில் எனக்கு ஃபாலோவர்ஸே இல்லை, ஆனால் எப்படி வீடியோ போட்டு கொண்டாடுறதுன்னு நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா என் கூட சேர்ந்து நீங்களும் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எப்படி வீடியோ போடணும், எப்படி போஸ்ட் போடணும், அந்த ஃபேஸ்புக்கு எப்படி வியூஸ் ஏற்றணும், அந்த ஃபேஸ்புக்கு வியூஸ் ஏற்றுறதுக்கு நம்ம எதை எதை பயன்படுத்தணுன்ற விஷயத்தையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன்.
இது போக வந்து நமக்கு அதிகமான வந்து கமாண்ட் வந்துகிட்டே இருந்துச்சு. நீங்கள் வைக்கிற டைட்டிலுக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லை, நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் டைட்டில் வைக்கிறீங்க அப்படின்னா, நான் சம்மந்தமே இல்லாமல் டைட்டில் வச்சாலும் உள்ளே இருக்க கண்டென்ட்டுக்கும் அந்த டைட்டிலுக்கும் சம்மந்தம் இருக்குது. நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது போக வந்து நம்மளுக்கு வந்து நேற்று ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க, என் சேனல் வந்து நல்லா க்ரோத் ஆகிருக்கு, நான் 4000 வாட்ச் ஹவர்ஸையும் 1000 சப்ஸ்கிரைபரையும் கிராஸ் பண்ணிட்டேன், பட் எனக்கு மானிசேஷன் ஆன் ஆகலை அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு தெளிவான வீடியோ வந்து நேற்றே போட்டிருந்தோம். அவங்க சேனல் வந்து நம்ம பார்த்தோம். அவங்க வந்து தொடர்ச்சியாக லைவ் போட்டுக்கிட்டு இருக்காங்க, வீடியோ போடுறாங்க, கம்யூனிட்டி போஸ்ட் போடுறாங்க. அதனால வந்து அவங்க சேனல் நல்லா க்ரோத்தில் இருக்குது. அவங்க இன்னும் 2-3 ஸ்டெப் மட்டும் கடந்தாங்கன்னா அந்த 2-3 ஸ்டெப்பில் வந்து வெரிஃபிகேஷன் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக அவங்க பேங்க் அக்கௌண்ட்டை வந்து இணைச்சி அவங்க பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் உடனடியாக வந்து நீங்கள் வந்து அடுத்த ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது எப்படின்னு நான் வீடியோ போடுறேன். அந்த வீடியோ பார்த்து நீங்கள் எப்படியாவது அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுங்க. இல்லைன்னா நான் வந்து உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வந்து அந்த வீடியோ வந்து எடுத்து நான் உங்களுக்கு செப்பரேட்டாக வந்து உங்களுக்கு மட்டும் தெரிகிற மாதிரி மெம்பர்ஷிப்பில் நான் போட்டு வரேன். நீங்கள் அதை பார்த்து வீடியோ பார்த்துக்குங்க. ஓகேங்களா? Thank you so much. நேற்று போட்ட வீடியோவில் வந்து வியூஸ் கம்மியாக போச்சு. எதுனா காரணம் அப்படின்னா, இன்றைக்கி காலையில் போட்ட வீடியோவும் வியூஸ் கம்மியாக தான் போயிருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம தொடர்ச்சியாக வீடியோ போடவே இல்லை. வீடியோ போட்டிருந்தால் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் வியூஸ் அதிகமாக கிடச்சிருக்கும். ஆனால் வீடியோ போடலை. ரெண்டாவது, நம்ம அதர் சோசியல் மீடியாவில் வந்து எதுலையுமே ஆக்டிவாக இல்லை. அதனால் அதர் சோசியல் மீடியாவிலையும் நம்ம ஆக்டிவாக இருக்கணும். ப்ளஸ் வந்து யூடியூப்லேயும் ஆக்டிவாக இருக்கணும். லதா அபிஷியல் வந்து அவங்க வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து தெளிவான வீடியோ வந்து நம்ம போட்டுடுறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறதையும் நம்ம வீடியோவில் பார்ப்போம். ஓகே, லதா அபிஷியல், இவங்களோட லதா அபிஷியல் YouTube சேனல் வந்து இவங்க எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை பார்த்தோம்னா, 2022 ஏப்ரல் 12ஆவது மாதம் வந்து இவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏப்ரல் 12ஆம் தேதி 2022 இவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் இவங்க வந்து கிட்டத்தட்ட 662 வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 8,42,000 வியூஸ் வந்து உங்களுக்கு டோட்டல் வியூஸ் போயிருக்கு. ஆனால் இவங்களுக்கு ஏன் இந்த மானிசேஷன் ஆன் ஆகலைன்னா, 4000 வாட்ச் ஹவர்ஸும் அவங்க கிராஸ் பண்ணிட்டாங்க. பட் இவங்க இன்னும் ஆன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. இவங்க போடுற வீடியோஸ் கண்டென்ட்லாம் என்ன மாதிரி கண்டென்ட் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா,
ஒரு மனுஷங்க வாழ்க்கையில எப்படியெல்லாம் ஒவ்வொருத்தவங்க வீட்லயும் காசு பணம் இருந்தாலும் ஒவ்வொருத்தவங்க வீட்லயும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. அதனால டேக் it easy, இருக்கிறத வச்சு சிறப்பட வாழ்வோம் அப்படின்னு நினைச்சிட்டு போங்க. என்ன, நான்லாம் எந்த ஒரு கவலையுமே நினைச்சுக்கிறல. இப்ப காலையில இப்ப கூட கவலை என்ன உருவைக்கு என்னன்னே கேட்கல, உருப்படாத வைக்கி எல்லாமே. ஹலோ மக்கு ஓனர் சொல்லுங்க, தெரிந்து கொள்வோம் சொல்லுங்க. ஏக்கா உங்களுக்கு உடம்பு சரியில்லையாக்கும்? சரி சரி, போகாது போகாது.
இவங்க பேசுகிறத பார்த்தா கொங்கு தமிழ் மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக அவங்க வந்து கோயம்புத்தூரை சேர்ந்தவங்களாக தான் இருக்கணும். ஏன்னா இவங்க என்ன மாதிரி வீடியோ போடுறாங்க, உங்களுக்கு ஏன் என்ன முடி இருக்குது, முடி
1000 அப்படிங்கிற மாதிரி 10,000 ரூபாய் தருவாராம். இவர் காலையிலேயே உங்களுக்கு இப்பதான் இருக்காங்க. கொழுந்தன் நான் சின்ன அத்தாச்சி.
என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க லைவ் போட்டு லைவ்ல இருந்து அந்த வீடியோவை கட் பண்ணி கட் பண்ணி போஸ்ட் பண்ணியிருக்காங்க. வியாபாரத்தின் புதிய சாமான்கள் வந்துருச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இவங்க என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறாங்க?
இப்போ என்ன அப்படின்னா, நேற்று சரக்கு போட்டு வந்திருக்கு. அந்த சரக்கெல்லாம் அடுக்கிறதுன்னு ஒரு வேலை இருக்கு பாருங்க. இருக்கிறதுலே பெரிய வேலை கடையில் அதுதான் பெரிய வேலை. இப்போ அடுக்கிக்கிட்டு இருக்கேன். வந்த சரக்கெல்லாம் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. 10 செருப்பு அப்படின்னா தாராளம் பாய்ஸ்.
ஓகே, இப்போ நம்ம அவங்க சேனலில் எதை பற்றி பண்ணுறாங்க, எதை பற்றி இவங்களோட நோக்கம் எதை பற்றி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோம். இவங்க வந்து வீடியோஸ் வந்து கம்மியாக போட்டிருக்காங்க. ஓல்டஸ்ட்னு போயிட்டோம்னா ஒரு 4 மந்த்துக்கு முன்னாடி 1.9K போயிருக்கு. ஷார்ட்ஸ் இவங்க வந்து ஷார்ட்ஸும் கரெக்டாக போட்டிருக்காங்க. ஷார்ட்ஸும் வந்து ஒரு 1K 1.3K போயிருக்கு. ஆனால் இவங்க லைவ் வந்து டெய்லி வந்துடுறாங்க. டெய்லி லைவ் வந்து இவங்க நல்லா வியூஸ் போகுது, அதனால் டெய்லி லைவ் வந்துடுறாங்க. ஓகே, இவங்க சேனலுக்கு வந்து இப்போ நம்ம வந்து மானிசேஷன் வாங்கி தர போகிறோம். வாங்கி கொடுத்துட்டு இவங்க சேனலை வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். இவங்களை கான்டாக்ட் பண்ணுறது எப்படின்னு ஃபஸ்ட்டு ஆஃப் ஆல் பார்த்துக்குவோம். ஃபோன் வெரிஃபிகேஷன்ஸ். ஓகே, இவங்களுக்கு பர்சனலாக ஒரு மெயில் அனுப்பியிருக்கோம். கமாண்ட் போஸ்ட்லேயும் மெயில் அனுப்பியிருக்கோம். இவங்க வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு சில ஐடியா கொடுப்போம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வீடியோஸ் போடுறீங்க, டெய்லி போடுறீங்க, லைவ் போடுறீங்க. லைவ் வந்து ஒன் டேக்கு வந்து ஒரு லைவ் மட்டும் போடுங்க. ஓகேவா? அந்த ஒரு லைவ் மட்டும் ஏதோ ஒரு டயத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 வீடியோ நீங்கள் எடுத்து போடுங்க. நீங்கள் என்ன ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணுறீங்களோ அந்த ப்ராடக்ட்டை எடுத்து இந்த ப்ராடக்ட்டுக்கும் நீங்கள் கொடுக்குற ரேட்டுக்கும் நார்மல் ரேட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்றதையும் மென்ஷன் பண்ணி போடணும். அதை நீங்கள் தெம்லைனையும் மென்ஷன் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் மென்ஷன் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு அதோட திங்ஸ், அதாவது நீங்கள் வச்சுருக்க பொருளும் சேல்ஸ் ஆகும். இன்னொன்று சொல்லணும்னா அந்த சேல்ஸ் ஆகிறத பொறுத்து உங்களுக்கு வீடியோ வியூஸும் நல்லா போகும். உங்களுக்கான கிளைண்ட்ஸ் அதிகமாக கிடைப்பாங்க. நீங்கள் வியாபாரம் பண்ணுறதுனால உங்களுக்கு அதிகமான கிளைண்ட்டு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இது போக வந்து நீங்கள் போகிற எல்லா வீடியோஸ்லையுமே வந்து போர்ட்ரேட்டாக தான் மோஸ்ட்லி எடுத்திருக்கீங்க. லேண்ட்ஸ்கேப்லேயும் ஒரு சில வீடியோஸ் எடுத்திருக்கீங்க. அதனால் வந்து நீங்கள் போகிற வீடியோஸில் எல்லாமே நீங்கள் தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணி போடணும். அதனால் உங்களுக்கு தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணுறது எப்படின்னு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். மற்றபடி உங்கள் சேனலில் க்ரோத்தில் இருக்குது. நீங்கள் என்னை கான்டெக்ட் பண்ணீங்க, அதாவது மெயில் அதை மெசேஜ் போட்டிங்க, எனக்கு வாட்ஸ்அப் மெயில் மெசேஜ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் சேனலுக்கு வந்து மானிட்டேஷன் வாங்கி தரப்படும். Okay, thank you so much. Latha official உங்களுக்கு ரொம்ப நன்றி. லதா அஃபிஷியல் 4823, இந்த 4823 மாற்றிடுங்க, லதா அஃபிஷியல்னே வைங்க. அப்போ தான் வந்து ஈஸியாக சர்ச் பண்ணி பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். தொடர்ச்சியாக வீடியோ போடுங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூடியூப்லேருந்து இன்கம் கிடைக்கும். Thank you.